சமூக நிலைகளிலே ஒரு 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 இந்த ஒரு பின்வைக்கப்பட்டதனாலே, அது இந்த சமூக நிலைகளே ஒரு மதிப்பில்லாத நிலைக்கு தாழ்த்தப்பட்டதினாலே அது வந்து ஒரு கல்யாணத்திலையும் அந்த பறை வாசிக்கப்படுகிறது, காது காதணி விழாவுக்கும் வாசிக்கப்படுகிறது, அனைத்து விழாக்களுக்கும் வாசிப்ப வாசிக்கப்படுகிறது அந்த பறை. ஆனால் சாப்பறை கலைஞனாகத்தான் அந்த கலைஞனை பார்க்கிறோம். அதனால்தான் அந்த கருவி தன்னுடைய மதிப்பையும் தன்னுடைய வலிவான இயங்கு தளங்களையும் இழந்து நிற்கிறது என்பதை இந்த அவைக்கு நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி சங்க காலத்தில் தோன்றிய தண்ணுமை என்ற இசை முழவு அது வடிவத்திலும் நுண்ணமைப்பிலும் மத்தளம் ஏழாம் நூற்றாண்டு ஆனது மத்தளம் மிருதங்கமாக பின்னர் மாற்றம் பெற்றுள்ளதை எல்லாம் வடமொழி மரபு அந்த மரபு எல்லாம் சொல்வார்கள். ஆனாலும் நம்முடைய மரபு இந்த தமிழிசை மரபிலே இருக்கின்ற இசைக்கருவிகள் அதுதான் வந்து வேற மரபுகளிலிருந்து வந்த கருவிகள் எல்லாம் நம்ம எல்லாம் எல்லாம் அதாவது ஏதாவது ஒரு கருவி இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு செய்தி தமிழிசை பற்றிய செய்தி இருந்ததுன்னா அது உடனே சமஸ்கிருதத்துக்கான ஒப்பு நோக்கி தான் நம்ம கொண்டு போறோம். தமிழிசைக்குள்ள எங்காவது இருக்கா, Tamil வழக்குகள் ஏதாவது இருக்கா என்று வைத்து பார்ப்பதில்லை. சமஸ்கிருதம் என்பதை நாம இல்லங்களிலெல்லாம் நாம் Tamil மொழியை பேசிக்கொண்டு அந்த மொழிக்கான ஒரு நிலைகளை நாம் பார்ப்பதில்லை. அது எதுவா இருந்தாலும் சமஸ்கிருதம், நானும் சமஸ்கிருதம் கற்றவன் தான். ஆனாலும் எதை எதுக்கு எடுத்தாலும் நாம சமஸ்கிருதம் சமஸ்கிருதங்கிறத நோக்கி ஒப்பு நோக்கம். Tamil ஒரு இசைக்கருவியை அந்த தமிழுக்குள்ளே இருக்கின்ற இன்னொரு இசைக்கருவியோடு ஒப்பிட்டு பார்த்து அதனுடைய வளர்ச்சி நிலைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பதிவு செய்து கொண்டு, இது ஒரு மிக பரந்த ஒரு கட்டுரை. இன்னும் சரிவான செய்திகள் எல்லாம் இது உள்ளே இருக்கு, நிறைய செய்திகள் இது உள்ளே இருக்கு. அதற்கான ஒரு இந்த வாய்ப்புக்கு, இந்த செம்மொழி மாநாட்டுக்கான அந்த வாய்ப்புக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த இவ்வளவு நேரம் அமைதியாக இந்த கருத்துக்களை, இந்த கருத்து பதிவுகளை, சில துளிகளை கேட்டதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அமர்வு தலைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து கட்டுரைகளை இந்த அமர்விலே வழங்கிய அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. எல்லாமே துரித காலம் தான், ஒன்று கூட இன்னைக்கு முதல் காலம் ரெண்டாம் காலம்லாம் கிடையாது. எல்லாம் துரித காலம், அதி துரித காலத்தில் அவர்கள் கட்டுரைகளை வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு ஆள் தான் ரொம்ப சங்கடப்படுத்திட்டேன் எல்லாரையும். ஏன்னா யாருக்கும் நம்ம நேரம் கொடுக்க முடியவில்லை. இப்பொழுது உணவு இடைவேளை நேரத்தையும் நாம் தாண்டி இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் அரங்கிலே உள்ளவர்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் விருப்பத்தை நான் நிறைவேற்றி ஆக வேண்டும். மற்றவர்கள் எல்லோரும் எப்படி நினைக்கிறீர்களோ அதன்படி நான் இந்த அமர்வை நிறைவு செய்ய எண்ணுகின்றேன். ஏன்னா ரொம்ப குறுகிய காலம், ஒரு மூன்று நிமிடத்துக்குள்ளே யாராவது கேள்வி கேட்க முடியுமானால் எந்த கட்டுரையாளரை நோக்கி அந்த கேள்வி என்று சொல்லி நாம் நிறைவு செய்யலாம். முதலிலே அதற்கு முன் நல்ல கட்டுரையை வழங்கியிருக்கிறார்கள் ஒவ்வொருவரும். எல்லாமே மூன்றில் ஒரு பங்கைத்தான் இங்கு வழங்கியிருக்கிறார்கள். மலரிலே வெளிவரும், எல்லோரும் வாங்கி அதை படித்துக் கொள்ளலாம். நாளை வரை எல்லோரும் இங்கு இருக்கிறார்கள். அவர்களோடு கலந்து பேசியும் மேற்கொண்டு விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்புண்டு. இப்பொழுது ஒரு செவிக்குணவு இல்லாத போதுதானே வயிற்றுக்கு ஈய வேண்டும் என்று எங்கள் அருட்சகோதரி வந்திருக்கிறார்.
அதனால இந்த அரங்கத்துல நான் கேட்டுக்கிறேன். உடனே நீங்க சொல்லும் பொழுது அதாவது குழல் வந்து
நீங்க அங்க படத்துல வரணும், திரும்பிக்க.
ஐயோ குழல் வந்து ஸ்ருதி சேர்க்கிற கருதிய கருவி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா வந்து யாழின் தீங்குரல் நிறுக்கும் குழல் போல்னு சொல்லி இருக்கிறாங்க ஒரு இடத்துல. அதே போல இளங்கோவடிகள் ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க, யாழ் மேல் பாலை வலமுறை மெலிய குழல் மேல் கூடி இடமுறை மெலிய அப்படின்னு சொல்லும் பொழுது அது அந்த இசைக்கருவியாக இருந்திருக்கு. சார் சொல்லும் பொழுதும் அது இசைக்கருவி, முக்கியமான ஒரு இசைக்கருவி, ஒரு கச்சேரிக்கு வாசிக்கப்பட வேண்டிய இசைக்கருவியாக இருந்திருக்கிறது என்பது நமக்கு உறுதியாகிறது. அதே போல ஒரு கான்சர்ட்னு சொல்லும் பொழுது குழல், யாழ், தன்னுமை இது மூன்றும் தான் இருந்திருக்கிறதுங்கிறதும் நமக்கு உறுதியா தெரியுது. அடுத்ததா சார்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். எனக்கு நீங்க சொல்ல வேண்டாம், உட்காந்துக்கங்க. சார்கிட்ட ஒன்னே ஒன்று என்னன்னா, இப்போ வந்து சங்கீத ரத்னாகரம் கம்பேரிட்டிவா நம்ம படிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். சங்கீத ரத்னாகரத்தை பார்க்கும்போது அதனுடைய சாப்டரைசேஷன், அதுக்கு உள்ள சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே பஞ்சமரபுல இருக்கிற ஒரு விஷயங்களாக பார்க்க முடியுது. அதனால அந்த பஞ்சமரபினுடைய காலம் ஒரு துல்லியமாக ஏதாச்சும் அதுக்குள்ளேயே சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து பல இந்த இந்த காரணங்கள்னால இந்த காலகட்டத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அது இன்னும் தெளிவா இல்லை. நீங்க ஒரு Tamil ஆசிரியர் என்பதனாலையும் தைரியமாக அறுதியிட்டு நீங்கள் அதை கூற முடியும் என்ற காரணத்தினாலையும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரம் நீங்க எனக்கு பதில் சொல்லிட்டா போதும். பதினான்காவது நூற்றாண்டு அப்படிங்கிறது தான் ஆய்வறிஞருடைய கருத்தாக இருக்கிறது. அதுக்கு முன்னாடி அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறாங்க.
இது தொடர்பா நம்ம மேற்கொண்டு ஆய ஆராயலாம்.
நன்றிங்க.
இல்ல, அதுல ஒரு சின்ன தகவல். பதினோராம் நூற்றாண்டாக அடியார்க்கு நல்லார் காலம் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்து பஞ்சமரபை நான் நோக்கிய நூலாக சொல்லும் பொழுது பனிரெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டிலே இந்த நூல் தோன்றியிருக்க முடியாது. அடியார்க்கு நல்லார் காலத்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தான் தோன்றியிருக்க வேண்டும். நிறைய பாடல்கள்ல இடைச்சர்கள் இருக்கலாமே ஒழிய அதை ஏன் இடைச்சங்க கால நூலாக இருக்கக்கூடாது என்ற வகையிலே கூட நம்முடைய ஆய்வு பார்வைகளை திருப்ப வழி இருக்கிறது என்று நாம் சொல்ல முடியும். இந்த வகையில வேற எதுவும் கேள்விகள் இருக்குமானால் எல்லாம் இங்கே எல்லாம் பசி நோக்காராக இருக்கிறார்கள். ஆனாலும் நமக்கென்று ஒரு வரம்பு இருக்கிறது. இன்னும் ஒரு இரண்டு நிமிடத்தில்.
இசை இலக்கணம் சார்ந்த செய்திகளை கூறும் பொழுது கூறுகள்னு கூறலாங்கிறது நினைக்கிறேன். ஏன்னா இசைக்குரிய இலக்கணங்களை நிறைய தனது பாடல்களில் கையாண்டுள்ளார் தேசிகர்.
குறிப்புகளும் என்ன ஒண்ணுதான், குறிப்புகளும் ஒண்ணுதான், சற்று வேறுபாடு இருக்கு. அதாவது கூறுகள் என்பது கொஞ்சம் அந்த அடிநிலையான விஷயம், குறிப்புகள் என்பது அங்கங்கே தெரிப்புகள் மாதிரி.
அப்படிங்கிறது ஒரு நல்ல கேள்வி. இளையராஜா வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார் போன்ல பேசும்போது, ஒரு முன்னுரைக்காக.
ஐயா ஃப்ரேஸ்ங்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் எனக்கு பொருள் சொல்லுங்க அப்படின்னாரு. ஐயா சொல் தொடர்னு சொல்லலாம். இல்லை இல்லை, நீங்க உடனடியாக அப்படி சொல்லக்கூடாது, இசை பொருள் சொல்லுங்க அப்படின்னாரு. இருக்க அகராதியெல்லாம் தேடி பார்த்தேன். ஆனா ஏசி செட்டியார் அகராதியில அருமையா அதுல பதிவு பண்ணியிருக்கிறாரு. பிரேஸ் அப்படின்னா இசை பகுதி. நம்முடைய சரணம், பல்லவி, முழுகு இதெல்லாம் தான் இசைக்கூறு. அதை வந்து குறிப்புன்னு சொல்லக்கூடாது, இசைக்கூறு. அப்ப இசைக்கூறு அப்படிங்கும்போது கூறுங்கிற சொல்ல நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு இளையராஜா கேட்டாரு. அப்பதான் சொன்னேன், சந்தையில வந்து நிறுத்து வியாபாரம் பண்ண முடியாதவங்க இந்த கத்தரிக்காய் அதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா கூறு கூறா பண்ணி வச்சு கொடுப்பாங்க. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னாரு. என் இடைக்கால இப்படி எனக்கு ஒரு கிராமம் தான் அப்படின்னு. கிராமத்துல இருக்கவங்களுக்கு தான் அந்த கூறுங்கிறதுக்கு பொருள் தெரியும் அப்படின்னாரு. ஆக இசை கூறுங்கிறது பல்லவி, அனுபல்லவி, இதை சொல்லுறதுதான் செக்ஷன் தான், செக்ஷன் தான்.
இப்போ நன்றி நன்றி நன்றி.
இல்லை இல்லை, குறிப்புகள் சொல்ல முடியாது.
இப்போ இசை குறிப்புகள், இசை குறிப்புகள், அதாவது இசைக்கூறுகள், the elements in the musical compositions of Dandapani Desikar அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம பேச போறது வேற. இசை குறிப்புகள் அப்படிங்கிறது வேறு. குறிப்புகளுக்கும் கூறுகளுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. அதனால இப்ப தொல்காப்பியத்தில் இசை பற்றிய குறிப்புகள் வேறு, தொல்காப்பியத்திலேயே இருக்கின்ற இசை கூறுகள் வேறு. இந்த அடிப்படையில நம்ம அதை நோக்கினால் சரியாக இருக்கும். எல்லோருமே பசி நோக்காராக இந்த அவையில வீட்டிலிருந்து இவ்வளவு வெற்றி. இன்னும் ஒரு கேள்வி
என்னுடைய பெயர் காமராஜ். எனக்கு கிராமிய கலையில ம- ஒரு ஆர்வம் உண்டு. இந்த பறை இசை கலை கலையை பற்றி ஒரு அற்புதமாக சொன்னாங்க. அது நெஞ்சோரமாக வச்சு கொஞ்சம் குழாவி வாசிக்கிற கருவி அப்படிங்க. அதன் அடிப்படையிலே நானும் வந்து நானாக அந்த பறை இசையை வந்து நானாக என்னுடைய ஆர்வத்தில் கற்று முறையாக தெரிஞ்சுக்காம தெரிஞ்ச தெரிஞ்சது உண்டு. இன்னும் கையில் நானே வாசிச்சுக்குவேன். அதன் அடிப்படையில் அந்த பறையை பற்றி சொல்லும்போது இன்னைக்கும் வந்து திருமண விழாக்களிலே இன்னைக்கு வந்து வாசிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இது எந்த மாவட்டத்தில் அந்த மாதிரி வாசிக்கிறாங்க பறை இசை கலை?
இல்லை, எல்லா மாவட்டங்களையும் இந்த குறிப்பா தஞ்சாவூர் மாவட்ட மாவட்டத்துல இது மனவிழா, மணப்பறை, கோவில் திருவிழாக்கள்ல எல்லா விழாக்களிலும் இது வாசிக்கப்படுகிறது. அது என்னன்னா, இது செழுமையான பகுதிகள்லாம் இது மணவிழா நாமக்கல் மாவட்டத்திலையும் வாசிக்கலாம், சில பகுதிகளில் வாசிக்காம இருக்கலாம். அது
கோபிச்செட்டிப்பாளையத்துல சாரதா மாரியம்மன் ஊர்வலத்துல கட்டாயம் இது இருக்கும். நீங்க வந்து கேட்கலாம். அது அம்மனுடைய பார்வதி கல்யாணம் பண்றப்பவும் அதை வாசிப்பாங்க.
எல்லா
நேரம் நெருங்கி விட்டது. பார்வையாளர்கள் காலம் கருதாமல் இந்த அளவுக்கு ஆர்வத்துடன் இந்த அமர்வினை வெற்றிகரமாக நடத்த ஒத்துழைத்ததற்கு நான் மிகவும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இந்த பறை என்ற சொல்லை இவர் சொன்ன மாதிரி தொல்காப்பியர் சொல்லுகின்ற பறையை இப்ப பர்கிஷன் என்று சொல்றோம் இல்லையா, எல்லா கருவிகளுக்கும் பொதுவான சொல்லாக நாம் எடுத்துக்கொண்டால் இப்பொழுது உள்ள எல்லா இசைக்கருவிகளுக்கும் பறை பொருந்திவிடும். அதனால பறையை நாம் தனிப்பட்டு இப்ப பார்க்கிறோம், அதுதான் காரணம். பறை என்ற ஒரு தனி கருவியை நாம் பார்க்கறதுனால சில அடிப்படை சிக்கல்கள் எழுகின்றன என்று கூறி இந்த ஐந்து கட்டுரையாளர்களையும் மனதார பாராட்டி, அதைவிட இந்த அவையோரையும் பாராட்டி மகிழ்ந்து விடைபெறுகின்றோம். நன்றி.